கும்பம்.
கும்பராசி நேயர்களே, பயப்படாதீர்கள். வீட்டில் விவாதங்கள் குறையும். வியாபாரத்தில் லாபம் ஸ்லோவாக வந்து சேரும். நல்ல காலம் வந்து கொண்டே இருக்கு. வீட்டில் பல மாற்றங்கள், சேஞ்சஸ் எல்லாமே நடக்கும். அதனால் வீட்டில் சந்தோஷம் இருக்கும். வீட்டில் பல பொருள்கள் வந்து சேரும். செலவுகள் அதிகமாக இருக்கும். வீட்டில் சில உங்களுடைய வாரிசு, உங்கள் கீழே இருக்கிற உங்கள் தம்பிங்கெல்லாம் தேவையில்லாததை பேசி விவாதத்தை கொண்டு வருவார்கள். பயப்படாதீர்கள். மன சந்தோஷத்துடன் வாழுங்கள். நீங்கள் பயப்படப்பட பிரச்சனை பெருசாகிவிடும். அரசியல்வாதியாக இருந்தால் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். தேவையில்லாத யாத்திரைகள் நடக்கும். நீங்கள் வெளிநாட்டு வியாபாரியாக இருந்தால் அந்த அளவுக்கு ரிசல்ட் வராது. ஆனாலும் யாத்திரைகள் அதிகமாக இருக்கும். கான்ட்ராக்ட் சைன் பண்ணும்போது ஏதாவது ஒரு தடங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. ஸ்டூடெண்ட்டுகளுக்கு மத்தியமான மீடியமான ரிசல்ட் காத்துன்னு இருக்குது. கடுமையாக உழைத்தால் நல்ல ரிசல்ட் வரும். பாஸ் ஆகிடுவீங்க. மனதைரியத்துடன் இருங்க. நான் பாஸ் ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு படிக்கணும். அப்பொழுது காலை சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டு படிக்கணும். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் வரும். பெண்களுக்கு கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் என்று சொல்லலாம். ப்ரமோஷன் காத்துன்னு இருக்கு. கொஞ்ச நாள் காத்துக்குன்னு இருக்கணும். வீட்டில் இருக்கிற விவாதங்கள்லாம் குறையிறதுக்கு நீங்கள் பரிகாரம் செய்ய வேண்டும்.
பரிகாரம்.
என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்? நீங்கள் வியாழக்கிழமை அரச மரத்துக்கு நம்ம இட்லி கட்டுற நூல் இருக்கு இல்லையா, அந்த நூல் எடுத்துகிட்டு போயிட்டு 7 தடவை சுற்றி விட்டு அரச மரத்துக்கு ஒரு 7 பொட்டை வைத்து அங்கே ஒரு தீபத்தை ஏற்றி ஒரு 2 பழத்தை வைத்து பிரார்த்தனை செய்து கொண்டு வாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கின்ற சகல பிரச்சனையும் அரச மரம் எடுத்துக்கொள்ளும். வீட்டில் சந்தோஷம், சுகம் எல்லாம் இருக்கும். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் கடவுள் டிவி. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.